திறக்க மாட்டேன், திறக்க மாட்டேன். கதவை திறக்க முடியாது. அவ்வளோதான், சாத்தியாச்சு. நான் போகும்போது கூப்பிட்டேனா இல்லையா? நீ வெளியே வந்தியா? எதுக்கு வெளியே வந்த? உள்ளே வர சொன்னேனா இல்லையா? உன்னதான், இங்கே பாரு. திறக்க முடியல, திறக்க முடியல, இது திறக்கவே முடியல. ம், தட்டு. ம், எப்படி உள்ளே போவ? ம், இனிமேல் வெளியே ஓடியாருவியா? கதவை பூட்டும்போது வெளியே ஓடியாருவியா? இங்கே பாரு, என்ன பார்த்து பதில் சொல்லு. ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணிட்டா? ம், போ. ம், போயிட்டியா?